நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் கட்டில் ரெண்டு பொருள் வந்து நம்ம வருமானத்தை சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது.
ம்.
இதை நம்ப முடியுதா உங்களால்?
நம்ப முடியல.
அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னா, காட்டில் அந்த புலி உயிரை கொல்லுது, வீட்டில் இந்த புலி நம்ம உயிரை கொன்னுக்கிட்டு இருக்கு.
ம். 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 ஆமாம், அதனால தான் சொன்னாங்க புளியை சுட்டு பயன்படுத்து அப்படின்னு சொன்னாங்க, உப்பை வறுத்து பயன்படுத்துன்னு சொன்னாங்க.
ஆமாம், உப்புன்னு சொல்லிட்டீங்க.
நான் ஆமாம், நான் ஏன் கேட்கவே மாட்டேன்றாங்களே, அதான் பிரச்சனையா இருக்கு.
அது எப்படின்னு நம்ம தான் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இது வழக்கில் எல்லாமே நிறைய பேர் மறந்துடுறாங்க.
ம்.
நம்ம வந்து புதுசாக ஒன்றும் சொல்லலை, அதை ஜஸ்ட்டு ரிமைண்ட் பண்ணுறோம், அதை ஞாபகப்படுத்துகிறோம். உப்பை எப்படி வறுக்கிறது அப்படின்னா, ரெண்டு கைப்பிடி ஒரு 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 படி கல் உப்புக்கு புது சட்டி வாங்கணும். அந்த சட்டியில் வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. அது சாக் பீஸில் எழுதி வச்சுக்கலாம், உப்புன்னா உப்புன்னு எழுதி வச்சுக்கணும், புளினா புளின்னு எழுதி வச்சுக்கணும். ரெண்டும் வெவ்வேறு சட்டி, வேறு எதுக்கும் அதை பயன்படுத்தக்கூடாது. உப்புக்கு வாங்கின சட்டியில் ஒரு படி உப்பை போட்டு ரெண்டு கைப்பிடி முருங்கை இலை, முருங்கை தழையை போட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போடலாம். போட்டு நல்லா பெரட்டிட்டு மண் தட்டோ இல்லை எவர் சில்வர் தட்டோ மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு தூரம் வந்துடுங்க. ஏன் அப்படின்னா எச்சரிக்கைங்க, அந்த உப்பு வெடித்து மேலே பட்டுதுன்னா அது ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, அவ்வளோ பாய்சன் அது. மேலே பட்டு உள்ளே போயிடுச்சுன்னா வெட்டிக்கிட்டே உள்ளே போகும். இது ஒரு குருநாதர் சொல்லி காமிச்சது. உப்பு மட்டும் ரொம்ப, எந்த உப்புமே வெடித்து மேலே பட்டுதுன்னா அதுக்கு வைத்தியமே கிடையாது, உயிருக்கு ஆபத்து. அதனால் மூடி போட்டு தூரம் வந்துடுங்க. அந்த வெடித்து உள்ளே சிடுசிடுப்பெல்லாம் அடங்கின பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து கீழே கொட்டி ஆற வச்சுட்டு புடச்சி அந்த இலத்தழைலாம் எடுத்துட்டு மிக்சிலேயோ இல்லை அரைப்பு முறையில் எதனா அரைச்சி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். அதில் இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். அந்த பொதுவாக மகாலட்சுமி இந்த லட்சுமியெல்லாம் அந்த உப்புக்கு ஒப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா இதுதான், சுத்தி முறைப்படி சரியாக பண்ணாமல் எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க லட்சுமி வெளியே போயிடும். சுத்தி முறைப்படி அந்த உப்பை பயன்படுத்திங்கன்னா லட்சுமி தங்கும். இதுக்காக தான் ஓமையாக சொன்னாங்க அதை. அதே மாதிரி புளி நீங்கள் சொன்ன மாதிரி சட்டியில் நல்லா ஆவி போகிற வரைக்கும், ஆவி அடங்குற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்தணும்னா அது என்னென்ன புளியோட குணம், அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. நீங்கள் சத்துள்ள உணவாக எதனா சாப்பிடுவீங்க, ரசங்கிற பொருளிலோ இல்லை காரக்குழம்புலையோ புளியை போட்டு சாப்பிடும்போது இந்த சத்துள்ள பொருள் ஏற்கனவே சாப்பிட்டீங்களே, அதில் இந்த சத்தெல்லாம் அது முறிச்சிடும். புளியோட குணம் அது, அது நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. அப்போ சத்து இல்லாமல் என்ன பண்ணுவோம், மருத்துவர்கிட்டயோ டாக்டர்கிட்டயோ போயிட்டு நம்ம சத்து ஊட்டச்சத்து இல்லைன்னு சொல்லிட்டு செலவு பண்ணணும். அதுக்கு திருப்பி போய் உழைக்கணும். அப்போ டபுள் இன்கம் ஆகிடுது இல்லை. அப்போது அந்த வீண் செலவுகளை தவிர்க்கிறதுக்கு, நோய் வராமல் தடுக்கிறதுக்கு, வந்த நோயை சரி பண்ணுறதுக்கும் இந்த உப்பு புளியை வறுத்தோ சுட்டோ யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வருமானம் சேமிக்கப்படும்.
நன்றிங்கய்யா. நண்பர்களே, நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி தான் உப்பை வறுத்து பயன்படுத்து, புளியை சுட்டு பயன்படுத்துன்னு சொன்னாங்க. இதில் இருக்கிற ரகசியம் எல்லாமே சொல்லிட்டாரு ஐயா. சொன்ன மாதிரி தான் அதெல்லாம் நீங்கள் மூலிகைகள் போட்டு உப்பை வறுக்கலாம். வறுக்கும்போது அந்த மூலிகையில் இருக்கிற அந்த எசன்ஸ் ஃபுல்லாக உப்பு அப்சர்வ் பண்ணி அது உங்களுக்கு சாப்பாட்டில் முழுமையாகவே கிடைக்கும். நிறைய தகவல்கள் நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பார்க்க போகிறோம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.